அனைவருக்கும் வணக்கம். மக்கள் கூட்டாட்சி பாகம் பதினொன்று. பாகம் பத்தில் மக்கள் கூட்டாட்சி பேரவையில் உட்படுகிற பத்தொன்பது பகிர்மானங்களில் மூன்று பகிர்மானங்களை வெளியிட்டிருந்தோம். தற்போது பாகம் பதினொன்றில் பதினான்கு முதல் பதினாறு வரை உள்ள பகிர்மானங்களை வெளியிடுகிறோம். பதினான்கு, ஆதரவற்றோர், மாற்றுத்திறனாளிகள், முதியோர். ஆதரவற்றோர், மாற்றுத்திறனாளிகள், முதியோர் வாழும் காலம், அந்த காலம் வரை தன் குறைகளை குறைகளாக தெரியாதபடி மகிழ்ச்சியாக வாழ என்னென்ன செய்யப்பட வேண்டுமோ அனைத்தும் மக்கள் கூட்டாட்சி பேரவையே செலவினம் மேற்கொண்டு சேவை அமைப்பு மூலம் அவர்களை பராமரிக்க வேண்டும். பதினைந்து, குழந்தைகள் காப்பகம். குழந்தைகள் காப்பகம் என்பது மிக மிக முக்கியமானதாகும். கணவனும் மனைவியும் வேலைக்கு செல்லும் நிலையில் குழந்தைகளை தாய் போல் பராமரிக்கும் பொறுப்பு குழந்தை காப்பகத்திற்கு உண்டு. இருபது குடும்பங்களுக்கு ஒரு காப்பகம் என மக்கள் கூட்டாட்சி பேரவை அமைத்து தர வேண்டும். பராமரிப்பு செலவினம் பெற்றோரை சார்ந்ததாக இருத்தல் வேண்டும். பதினாறு, கால்வாய். இந்தியாவில் ஒரு பகுதி மழையால் வெள்ளச்சேதம் ஏற்படுவதும் அதே நேரம் இன்னொரு பகுதி வறட்சியால் பாதிப்புக்குள்ளாவதையும் பார்க்க முடிகிறது. இந்தியாவில் அனைத்து நதிநீர் இணைப்பு மிக மிக முக்கியமானதாகும். ஒரு மக்கள் கூட்டாட்சி பேரவை சுற்றிலும் அரணாக அமையும்படி சுமார் ஐம்பது அடி அகலம், பத்தடி ஆழம் கொண்ட சமநிலை நீரோட்ட கால்வாய் உருவாக்கப்பட வேண்டும். மழை காலங்களில் தண்ணீர் கால்வாய்க்குள் செல்லும்படியும் விவசாய நீர் பாசனத்திற்கு வசதியாகவும் மக்கள் வசிக்கும் பகுதிக்கும் நீரோட்ட இணைப்புகள் ஏற்படும்படி கால்வாய்கள் வடிவமைக்கப்பட வேண்டும். இந்த கால்வாய் தொட்டு அடுத்துள்ள மக்கள் கூட்டாட்சி பேரவையின் கால்வாயுடன் இணைப்புள்ளதாக நாடு முழுவதும் இருத்தல் வேண்டும். இதன் மூலம் மக்கள் சுத்தமான குடிநீர் உருவாக்கி கொள்வார்கள். அதற்கு சுமார் முப்பது ஏக்கர் இடம் தேவைப்படும். இந்தியாவின் எந்த பகுதியிலும் கால்வாய் இணைப்பும் தண்ணீர் இல்லாமலும் இருத்தல் கூடாது. அடுத்த வெளியீட்டில் மேய்ச்சல் நிலம், சாலை போக்குவரத்து, மின் இணைப்பு பற்றி பார்க்கலாம். உங்கள் யூடியூபில் மக்கள் கூட்டாட்சி என்று பதிவு செய்து தொடரை வரிசைப்படுத்தி பாருங்கள். நன்றி, வணக்கம்.